வணக்கம் அன்பு மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். சவுண்ட் இவ்வளோ நாள் ரொம்ப நல்லா இருந்தது, திடீர்னு போயிடுச்சு, ஏன்னு தெரில. சவுண்ட் வந்துச்சுன்னா யாராவது எஸ் அப்படி சொல்லுங்கள் ப்ளீஸ். Thank you. So இந்த ப்ரொமோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா Gana Vinoth அவர்களுடைய எவிக்ஷன் வந்து பார்க்க முடியுது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து முழுக்க முழுக்க ஸ்கிரிப்டட் தான். Thank you Tarun. இது முழுக்க முழுக்க ஸ்கிரிப்டட் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். It's was a staged drama அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். சரியா? ஸோ நம்ம வந்து இதை யோசிக்க வேண்டாம் ரொம்பலாம். அவங்களே எடுக்க சொல்லிட்டாங்க, எடுத்துட்டாரு, அவ்வளோதான். வெளியே வர்றது எல்லாத்துக்குமே தெரியும். அரோராவை டைட்டில் வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே நம்ம உட்காந்து இதுக்கு ரியாக்ட் பண்ணி ரொம்ப ஃபீல் பண்ணி எமோஷ்னலாக அவர் எதுக்கு ஃபீல் பண்ணுறாரு கானா வினோத்து, நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது நம்மளை பிக் பாஸ் ரூம்குள்ளே கூட்டு போய் நம்மளை வந்து மிரட்டி நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளப்பி விட்டு அந்த ஒரு வேதனை வின் பண்ண முடியாமல் போச்சே கடைசி வரைக்கும் வந்து அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாப்புல. பிக் பாஸ் வாய்ஸ்க்காக அழுவல, நீ பல கோடி வெளியே சம்பாதிப்ப அப்படின்ற மாதிரிலாம் அதுக்கெல்லாம் அழுவல அந்த ஆள். அந்த ஆள் வந்து இப்படி ஒரு மிரட்டி இப்படி ஒரு ஷோ பண்றதுக்கு நீங்க 4 பேர்கிட்ட வாங்கி குடிக்கலாம், பிச்சை எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அழுகுறாரு. என் வாழ்க்கை அழிச்சிட்டிங்களாடா, எவ்வளோ நாள் நான் வந்ததுக்கு, அட்லீஸ்ட் நான் டைட்டிலாக வின் பண்ணலான்னு பார்த்தேன், என்னையும் அனுப்பி விட்டீங்க மிரட்டி அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைவன் வந்து இது பண்ணிட்டான். அப்புறம் அரோராக்கு ஸ்கிரிப்டை கொடுத்துட்டாங்க, எம்மா நீ டாப் 2ல வந்து வரணும்னா, நீ டாப் 2ல வரணும்னா கானா வினோத்தை ஏதாவது ட்ரிகர் பண்ணிட்டே கடை அப்படின்ட்டான். அவன் பாட்டு உட்காந்து ட்ரிகர் பண்ணிட்டு இருக்கான். சரி அவன் டென்ஷன் ஆகிட்டு இப்போ என்னடா நான் அவனும் மிரட்டுறான் உள்ள, இவனும் மிரட்டுறான் வெளியே, அட போங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லி பெட்டி தூக்கிட்டாப்புல. போங்கடா வெண்ணைங்களை, நான் மக்களை சந்திச்சுக்கிறேன்டா, மக்கள் எனக்கு காசு கொடுப்பான்டா அப்படின்ற மாதிரி வெளியே வந்துட்டாப்புல. நீ என்ன ஆள் பண்ணிட்டு போ மூதேவி, என்னை விட்டுரு அப்படின்ற மாதிரி மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா மனசு உடஞ்சி அவர் பாட்டு வந்து வெளியே வந்துட்டாங்க. சரி, ஒரு ஸ்கிரிப்டை கூட ஒரு நல்லா பண்றாளா இந்த மூதேவி, சிரிச்சிட்டு இருக்கா. ரியாக்ஷன் கொடுக்கறது ஓகே, அது வரைக்கும் ஓகே, சரியா? அதுக்கடுத்து இந்த சைட்ல இருந்து இந்த மூதேவி சிரிக்கிற ஆபீஸா தெரியுது சிரிக்கிறது. ஏமா உனக்கு நடிக்க கூட தெரியலையா? நடிக்க கூட தெரியலையா? இன்னொன்னு, நீங்க கானா சொல்றீங்களே உள்ள இருந்தா டைட்டில் கொடுப்பாங்கன்ட்டு, உள்ள இருந்தா கொடுக்க மாட்டாங்க கண்டிப்பா. நான் ஓப்பனா சொல்றேன், உள்ள இருந்தா கானா வினோத்துக்கு டைட்டில் கொடுக்க மாட்டாங்க. எத்தனை பேர் பிலீவ் பண்றீங்க? செகண்ட்ல வந்துருப்பாரு, இல்ல தேர்ட்ல வந்துட்டு அப்படியே விட்டுருப்பாங்க, டைட்டில்லாம் கொடுத்துருக்க மாட்டான். அதுக்கு இந்த 18 லட்சம் அவருக்கும் தெரிஞ்சிருச்சு, ரைட், நமக்கு எப்படி கொடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. மிரட்டுறாங்க வேற பிக் பாஸ் கூப்பிட்டு, சரி நான் வந்து வெளியே வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்துடுறாங்க. ஓகே, இதுதான் நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இருந்தாலும் மனது ரொம்ப கல்லா இருக்கு, கஷ்டமா தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லல, நம்ம எமோஷனலா கனெக்ட் ஆயிட்டோம் அப்படிங்கிறது தான். பட் என்ன பண்றது? ஓகே, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது.
ஸோ எல்லாமே இங்கே வியாபாரம் தான், எல்லாமே இங்கே வியாபாரம் தான் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளுங்கள். ஓகே, ஸோ இதுக்காகவே இந்த அரோரா மூதேவியை டாப் 2ன்னு சொல்லி ஏமாத்தி கூட்டு வந்துட்டாங்கல்ல. எனக்கு தெரிஞ்சு சிம்பிளா தெரிஞ்சிருச்சுங்க, இது வந்து கம்ப்ளீட்டா திவ்யா இல்லை சபரி ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் வந்து டைட்டில், இதுக்கு மேல யாருக்குமே கிடையாது. திவ்யா சபரி இந்த ரெண்டு பேர் தான் இனிமேல். ஸோ முடிஞ்சு, அவ்வளோதான், இந்த சீசன் முடிஞ்சிருச்சு. ஓகே, புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். டாப் 6 அப்படியே போகணும். அரோரா ஃபர்ஸ்ட் எவிக்ஷன் ஆகணும். She will regret for cash box. I laugh like this. Bro, season start ஆனால் 30 டேஸ்ல இருந்தே is title winner fix ஆகிட்டோம் ப்ரோ. ஸோ கொஞ்சம் அக்செப்ட் பண்ண முடியல. அதுவும் கரெக்டு தான். பட் என்ன பண்றது, ஸ்கிரிப்ட்ல இது ஒரு வகம், ஸ்கிரிப்ட்ல இது ஒரு ரகம் அப்படிங்கிறது தான். அந்த மனுஷன் அழுதுட்டு இருக்கேன். அப்ப இந்த சாசோ வந்து அந்த மூதேவி வந்து சொல்லுது, சாசோ மூதேவி, உங்களுக்கு இந்த காசு இல்லைன்னா என்ன கோடிக்கணக்கில் வெளியே வரும். அட மூதேவி, நீயா கொடுக்க போற சாசோ வந்து இல்ல உன் சம்பளத்துல இருந்து பிக் பாஸ் கொடுக்க போறியா? காஜி, ஏ காஜி பையல, ஏ காஜி வாய்ஸ், காஜி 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 வாய்ஸ், நீயா கொடுக்க போற காசு அந்த ஆளுக்கு? காஜி பையல, பல கோடி வெளியே நொட்டுது பயிறு. அப்பயே அழுதாரு அந்த ஆளு. என்ன கூப்பிட்டு ஒழுங்கா நான் வந்து டைட்டில் என் பண்ணிட்டு இருப்பேன், போய் மிரட்டி விட்டீங்களடா மூதேவிங்களா, டேய் மிரட்டி விட்டீங்களடா. அந்த மூதேவிக்கு ஸ்கிரிப்ட் அப்படி நடிக்க கூட தெரியல. அரோராக்கு இதை நான் எடுக்க போறேன், மொத்தம் கொடுத்துட்டு அப்படியே வெறுப்பேத்திட்டு, இப்ப என்ன மூதேவி என்ன சீனா போட்டுட்டு இருக்க, இப்ப என்ன எடுக்கணுமா, இந்தா போ வினோத் அப்படின்னு போயிட்டு வர்றாரு. எடுத்த உடனே நமக்கு டைட்டில் கன்ஃபார்ம், நமக்கு டைட்டில் கன்ஃபார்ம். இன்னும் எல்லாம் சாக பாக்குறாங்க. உலக உத்தமியே இந்த ரேஞ்சுக்கு பண்றானா? என்ன ரேஞ்சு, கேவலமா இருக்கு. ட்ரெண்டிங் டாபிக் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுங்க ப்ரோ, let's move on. எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் வீக்ல இருந்தே நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன்னு நினைக்கிறேன். சாட்டர்டே சண்டேவோட பிக் பாஸ்க்கு ஒரு கும்பிட போட்டு நெக்ஸ்ட் வீக்ல இருந்தே நான் ட்ரெண்டிங் டாபிக்ஸ் தான் போலான்னு இருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரிவ்யூ வேணுமா? ட்ரெண்டிங் டாபிக்ஸ் வருவோமா? அடுத்த வாரத்துல இருந்து நான் சொல்றேன். ஒரே ஒரு வீடியோ நைட்டு மட்டும் லைவ், ஒரு எபிசோட் ரிவ்யூ போதும்ல. நானும் லைவ் பார்க்க போறது இல்லை, எபிசோட் ரிவ்யூ மட்டும் பார்த்துட்டேன். லைவ் அப்டேட்ஸ் வேணுமாங்க?
ஏன்னா லைவ் அப்டேட்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அடுத்த வாரம் இந்த 5 பேர் என்ன பண்ண போறாங்க? ஒருத்தன் தூங்கிட்டு இருப்பான் விக்ரம், இன்னொருத்தி பலூனை காட்டிட்டு இருப்பா, இன்னொருத்தி பேசினே இருப்பா, இன்னொருத்தன் முழிச்சுனே இருப்பான், இன்னொருத்தி தனியா உட்காந்துட்டு அப்படியே பார்த்துனே இருப்பா, விட்டத்தை பார்த்துட்டே இருப்பா, அப்படி பாப்பா அப்படி பாப்பா அப்படிம்பா. இதை வச்சு இந்த 5 பேரை வச்சு அடுத்த வாரம் நான் ரிவ்யூ பண்ணணுமா யோசிக்கிறேன். மேபி எபிசோட் ரிவ்யூ போயிடலாம் அடுத்த வீக்லாம். எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் தோணுது. ஏன்னா இதுக்கு மேல இந்த ஷோவை வீணா போன ஷோவை நான் ரிவ்யூ பண்ணி காசு சம்பாதிச்சேன்னா எனக்கு தான் கேவலம்னு நினைக்கிறேன். லைவ் அப்டேட் வேண்டாம்ல, தேவையே கிடையாது. எனக்கே மன உளைச்சலா இருக்கு, நிஜமா சொல்றேன். டெய்லி எபிசோட் ரிவ்யூ வந்துட்டு ப்ரொமோ வேணா ஒரு 3 வீடியோ பண்ணிட்டு போயிடலாம், அவ்வளோதான். ப்ரொமோ வீடியோ மட்டும் ஒரு 3 வீடியோ பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதான். இல்லை பார்ப்போம், ப்ரொமோக்கு மட்டும் ஏன் வர போறேன், எந்த ப்ரொமோ இருக்க போகுது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்துருவாங்க நினைக்கிறேன். மண்டேல இருந்து கனி, எஃப்ஜே, ஆதிரை இவங்க எல்லாரும் உள்ள வந்துருவாங்க. ஃபுல் ஹவுஸ் இருப்பாங்க. மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டேலாம் ஃபுல் ஹவுஸ். ஏன்னா எனக்கு பொறுத்த வரைக்கும் உள்ள வந்த பிறகு புதன்கிழமை வரைக்கும் இருப்பாங்க. புதன்கிழமை எல்லாம் கிளம்பினோடனே வியாழன் வெள்ளி தான் ரொம்ப கஷ்டம். புதன்கிழமை கூட ரிவ்யூ பண்ணிடலாம், என்ன தெரியாது பல இதை பேசிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் கூட ஓகே. பட் அந்த புதன்கிழமை மேல வியாழன் வெள்ளி அந்த 2 நாள் ஐயோ you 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 பாரு கமருதீன் நேம் சொல்லி புலம்பலா. அவருக்கு வேற என்ன புலம்ப முடியும்? அதான் புலம்ப முடியும். அவ புலம்ப போயிட்டாளா? புலம்ப போயிட்டாளா அந்த மூதேவி? இல்லையே, புலம்பிட்டாளா இன்னும்? ஆமா புலம்பிட்டு இருக்கா. அடச்சை, ஏங்க அவளை பத்தி ஏங்க பேசுறீங்க இப்ப? விட்டு தொலைங்க, நம்ம இதை பார்க்கலாம். ப்ரோ அமித் இந்த this week அனுப்பியிருந்தா வினோ ப்ரோ இது ஐடியாவை கொடுத்துருக்க மாட்டார் ப்ரோ. அட விடுங்க, அதனாலதான் உள்ள அனுப்பல. அந்த ஆள் போனாலும் அந்த ஆள் ஈஸியா ஏமாத்தி எடுத்துருவாங்க. ஓடி எப்படி என்ன ஓடிடுவார், அப்படியே எடுத்துட்டு போயிடுவாங்க. போகையா அந்த ஆள்லாம் வந்து ஒரு ஆளுன்ட்டு அவர் போய் வினோத்தை காப்பாத்துறாராம் போய் மூதேவி. ஒரு வெங்காயம் காண மாட்டார் அவரெல்லாம், வேஸ்ட் பீஸுங்க அவரெல்லாம். ஸோ அறிவிச்சிடலாமா? Divya Ganesh title winner of season 9 அப்படிங்கிறதை நாங்கள் அறிவிக்கிறோம் Vijiith View சார்பாக. நாங்கள் அறிவிச்ச யாருமே டைட்டில் வின்னர் ஆக மாட்டாங்க, அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. திவ்யாவுக்கு அந்த மாதிரி ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் முதல் அறிவிச்சது வந்து பார்த்தீங்கன்னா Gana Vinoth, பார்வதி 2 பேருமே இல்லை. ஓகே, இப்போ மூணாவது அறிவிக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவ்யா கணேஷ். இதையாச்சும் கொடுப்பீங்களா இல்லை புரியல எனக்கு, வேற ஏதாவது கொடுக்குறீங்களா? சரி சொல்லி வைப்போம். பிடி வாய் Title winner of season 9 Tamil. Dazzler ஆட்லாம் வந்திருக்கீங்க. ஸோ பிடி எடுத்துட்டு போங்க. ஆனா கப்புவானவளும் அட்ரஸ் பண்ணுவாளே, அதான் கஷ்டமா இருக்கு எனக்கு. அப்ப ஃபன்னா அரோரா டைட்டில் வின்னர்னு சொல்லியிருக்கோம், நடந்துருமாடா மேட்டு? நம்ம ஃபன்னா அரோரா தான் டைட்டில் வின்னர்னு சொன்னோம், அப்ப நடந்துருமாடா? சாண்ட்ரா தானே எழுதி வச்சிருக்கோம் நோட்ல, தெரியுமா? ஆனா நம்ம நோட்ல எழுதின பேர் ரெண்டு மட்டும் இன்னும் போகவே மாட்டேங்குது பாத்தியா? ஒன்னு சாண்ட்ரா, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அரோரா. இந்த ரெண்டு பேரும் போகவே இல்லை. அதுதான் இந்த வீடியோவுடைய ஒரு தன்மை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி வாங்க, நம்ம வந்து ரிவ்யூ பண்ணிட்டு கடையை மூடுவோம். இதுல பேசுறதுக்கு ஒரு வெங்காயம் கிடையாது. இதுல பேசுறதுக்கு ஒரு வெங்காயம் கிடையாது. வாங்க போ. திவ்யானா என்ன? ஓ எடுத்துட்டுமா எடுத்துட்டுமா, அவன் எடுக்க மாட்டா ஷூர் அப்படின்னு சொல்றான். ஏ என்னடி எடுக்கிற மாதிரி இருக்கிற மூஞ்சிலே ஒரு குத்து விட்டு போய் தொலை மூதே மூஞ்சி முகரை அணில் மூஞ்சி போ போறவன் போய் எட்டுட்டுமே எட்டுட்டுமே பவுடர் போட்டு அடி மூஞ்ச மூஞ்சி முகரையும் நல்லா காட்டிட்டு சாசோக்கு பலூன் ரெண்டையும் காட்டிட்டு சாசோ சாசோ பாருடா பலூனு அப்படின்னு சொல்லி காட்டிட்டு ஃபைனல் வந்துட்டு மூதேவி பேசுற பேச்ச பாரு. அது எடுத்துட்டுமான்னு என்ன கேட்கல, காட்டுட்டுமா bigg boss, காட்டுட்டுமா காட்டுட்டுமா Gana Vinoth ஓ பலூனு சாசோ டைட்டில் கொடுத்துருவான். ஒரு பொம்பளை பொறுக்கி நான் பட்ட கஷ்டத்துக்கு போதும்டா போதும்டா, கோடி ரூபாய் மாறிடாது எனக்கு. அழக்கூடாதுண்ணா, நீங்க அழக்கூடாதுண்ணா. உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஓடி போட்டு சொல்லுங்க ப்ளீஸ். சபரி முத்தம் கெமி யார் என்ன சொன்னாலும் டே மூதேவி நீ தான்டா சொன்ன சாசோ மூதேவி. Well played, love you too. லட்சங்கள் கோடிகளால் அப்பயும் பலூனுக்கு அது ஒரு தான் பாரு. சரி கேடு கட்டம், வெளியே வந்துடாதடி அரோரா. விளக்கு மாத்தச்சு அடிப்பாங்க மக்கள், அவ்வளவு காண்டில் இருக்காங்க உன் மேல. எப்படி விளக்கு மாத்தச்சு அடிப்பாங்கன்றேன், வெளியே வந்துடாத. நம்ம சொன்னதெல்லாம் யோசிங்க. பாரு 99th நடந்துருச்சு. Gana Vinoth எவிக்ட் ஆயிரு வாரம் எக்ஸ்பெக்ட் 98th டே நடந்துருச்சு. நம்ம ஃபன்னா சொல்றது எல்லாம் நடந்துருச்சு. அப்ப அரோரா டைட்டில் வின்னு சொன்னது நடந்துருமாடா? ஐயோ, அவ ஒரு ஸ்பீச் கொடுப்பா பாரு டைட்டில் ஆயிட்டு. ஆக்சுவலா நான் வந்து இந்த bigg boss கரெக்டா வந்தேன், நிறைய விஷயங்கள் நான் கத்துக்கிட்டேன். இந்த டைட்டில் எனக்கு தான் சொந்தம். எனக்கு வந்து இந்த டைட்டில் கொடுத்ததுக்கு bigg boss டிவிக்கு, vijaytv, ஷோக்கு, விஜய் சேதுபதிக்கு வணக்கம். முகரையும் பாரு. இதை பத்தி பேச வேணாங்க, விடுங்க. எங்க Gana Vinoth பாவம் போயிட்டாரு, கிளம்புவோம் நம்மளும். டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், போய் வேலையை பாருங்க ஏதாவது.